மற்றும் திராவிட கழகம் சார்பாக இன்னைக்கு பல்வேறு நிகழ்ச்சி புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடந்து வந்துருக்கு காலையிலிருந்து இந்த கட்சிக்காரங்க எங்க எங்களோட இல்ல திருவிழா மாதிரி இரண்டு காதணி விழா அப்புறம் தண்ணீர் பந்தல் இன்னைக்கு நாம் திறந்திருக்கோம் எங்க மாவட்ட செயலர் கார்த்திகை தலைமையில இன்னைக்கு வந்து எல்லா இடத்தையும் வந்துட்டு இருந்தோம் இன்னைக்கு பல்வேறு இடத்துல கொடி ஏற்றி இருக்கோம் புதுக்கோட்டையில அதனால இளைஞரணி செயலாளரை முதல் முதல் பதவி ஏற்று இன்னைக்கு புதுக்கோட்டைக்கு வந்திருக்கேன் சாயந்தரம் அதே மாதிரி இருக்கு அதையும் பண்றேன் கேப்டன் மதுரை மாநாட்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஏழு ஒரு பொதுக்கூட்டம் புதுக்கோட்டையில் அறிவிச்சாரு அதே அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டை இதை நான் பாக்குறேன் எனக்கு பதவி காட்டோனே முத மாதிரியே புதுக்கோட்டை வரதும் ஒரு ஒரு சென்டிமெண்ட்டை இதை பாக்குறேன் தேமுதிக டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் அது ஒரு தொடக்கமாக புதுக்கோட்டையிலிருந்து ஆரம்பிக்கிறோம் நான் சொல்லாட்சி அது எங்களோட பொதுசில அந்நியார் அதுக்கான அறிக்கையை கொடுத்துருக்காங்க அது மிக சரி சிறப்பான சரியான தீர்ப்பு அதே நாங்கள் தொண்டர்களும் நிறுவனம் எல்லாருமே அதான் கிடைக்கும் கண்டிப்பாக தேமுதிகவோட நிலைப்பாடு வந்து உயரும் கண்டிப்பாக எங்கள் கட்சி சார்பாக பல்வேறு பேர் கோட்டைக்குள்ள போய் மக்கள் பிரச்சனைக்காக பேசுவாங்க சட்டசபையில் ரெண்டாயிரத்தி பதினொன்று எப்படி கேப்டனோட பல்வேறு எம்எல்ஏ போனாங்களோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எங்கள் அந்நியார் தலைமையில் பல்வேறு நிர்வாகிகள்

அது மக்கள் வந்து எனக்கு ஒவ்வொரு ஊர்லயும் எனக்கு ஆறாவரமா அவங்க வரவேற்பு கொடுக்குறாங்க இன்னைக்கு தேமுதிக செயல வரும்போது இன்னமும் அது கூடுதல் பலத்தையும் மக்களோட எதிர்பார்ப்பையும் பூர்த்தி தான் அதை செஞ்சுட்டு வருது நிச்சயம் மக்களோட பூர்த்தியை நான் சரி செய்வேன் அதே மாதிரி இன்னைக்கு பல்வேறு கட்சிகள் இருக்காங்க இன்னைக்கு எல்லா இடத்துலயும் இளைஞர்கள் இருக்காங்க கேப்டன் வந்து வீட்டுக்கு வீடு ரேஷன் போடுக்கு வரும் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னார் ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல்வேறு மாநிலம் அதை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க அதே போல கேப்டனோட கொள்கைகள் இன்னும் வே பல் பல்வேறு விஷயங்கள் இருக்கு அதோட சார்பாக இளைஞர்கள் நாங்க இன்னைக்கு தேமுதிக சார்பாக அது மக்களுக்கு கொண்டு சேரணும் பல் பல் பல லட்சம் இளைஞர்கள் இன்னைக்கு தேமுதிக நோக்கி என்னை நோக்கி என்னை நம்பி வரணும் கண்டிப்பாக புதிய தமிழகம் தேமுதிகளால் உருவாக்கப்படும் தேர்தல் பணி தானே இது எங்களோட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி பொறுப்பால் அறிவிக்கிறோம் நாங்க சொல்லிருந்தோம் அதே மாதிரி எங்க செயற்குழு இப்போ கூட்டியிருக்கோம் ஒவ்வொரு ஊரும் சுற்றுப்பயணம் வரும் சொல்லியிருக்கு ஜனவரி ஒன்பது கடலூர் மாநாடு அறிவிச்சிட்டோம் எங்களோட வேலைகளை நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம் இப்போ கூட எல்லா அணிகள் மீட்டிங்கும் ஜனதோறும் கட்சி ஆஃபீஸில் நடந்துட்டு இருக்கு அந்நியார் தலைமையில எங்களோட வேலைகள் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் எங்க தேமுதிக பலத்தை அடுத்த ஒரு வருஷம் நாங்கள் பல பண்ணிட்டு இருக்கோம் நிச்சயம் கூட்டணி குறித்து உரிய நேரத்தில் அறிவிப்பு வரும் அதான் சொல்றேன் ஒரே நேரத்தில் கூட்டணியை பத்தி நாங்க சொல்லுவோம் எந்த கட்சியாக இருந்தாலும் சொல் நாங்க முதல் குரு பூஜை அழைக்கும் போது விஜயாண்டன் நான் பார்த்துருக்கேன் அதே மாதிரி கோட் படத்தில் வரும்போது அவரை என்ன பார்த்து அதனால முதல் முறை அவரை என்ன சந்திச்சது இந்த மாதிரி ஒரு சாதாரண தருப்பணம் கூட்டணி விஷயங்கள்ல நாங்க எதுவும் பேசணும் கேப்டன் கேப்டன் நிச்சயம் முதல் சட்டமன்றம் இருக்கு அவரோட ஆசையும் கொள்கையும் தான் எங்க ஒவ்வொரு தொண்டரோட கடமை நிச்சயமாக வரப்பட ரெண்டாயிரத்தி இருபத்தி பேர் எங்க அப்பாவோட ஆசை என்னமோ அதை ஜெயிச்சு அவரோட சம்ம அவரோட இருக்க கேப்டன் ஆலயத்தில் நாங்க பொறுப்பாதல் நாங்க செயல்பாடுகள் எனக்கு முப்பத்தி மூணு அண்ணனுக்கு ஐம்பது அண்ணால என்னை ஒப்பிடாதீங்க அவர் என்னோட சீனியர் நான் சொல்லி உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் அவர் என்னோட சீனியர் அவரே எனக்கு மொத முதல்ல சொல்லும் போது என்ன அரசியல சீனியர் அவரே சொல்லியிருக்கு அதை நான் பெருமையில அண்ணனுக்கு நான் ரொம்ப மரியாதை நான் செலுத்துறேன் ஆனா அனுபவம் சினிமாவில பொறுத்த வரைக்கும் அண்ணன் என்னோட ஆளு அவருக்கு அனுபவம் ஜாஸ்தி இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு அவரோட கட்சி ஆரம்பிச்சு அவருக்கு பின்னாடி பல லட்சம் இளைஞர்கள் இன்னைக்கு இருக்காங்க அது அவரோட பலம் இருபது வருஷம் முன்னாடி கேப்டன் பண்ணி பல லட்சம் இளைஞர்கள் அது கேமுத்தி விட பலம் இன்னைக்கு பிரபல நாங்க வரும்போது எங்களோட நிலைப்பாடு என்ன எங்களோட விஷயங்கள் என்னவோ அதை நாங்க அதை எப்பயாவது கஷ்டப்பட்டு அதை அப்பா என்ன செஞ்சாரோ அதை நான் கொண்டு வரணும் நாங்க ஆசைப்படுறோம் இல்ல நிறையும் இருக்கு குறையும் இருக்கு எல்லாமே சூப்பர்ன்னு சொல்லணும் எல்லாரும் வேஸ்ட்னு சொல்ல முடியாது

எப்படி எப்படி பாக்குறீங்க நான் அது அவரோட நம்பிக்கை அவரோட சொல்றது அவரோட நம்பிக்கை இது மக்கள் தான் தேர்வு செய்யணும் அதே தான் சொன்னார் ரெண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு லஞ்சமும் மூலம் ஒளி ஒழிப்பும் எந்த தலைவர் இந்தியாவில சொல்லிருக்காங்க கேப்டன் தான் சொன்னாரு அப்புறம் இன்னைக்கு கேட்டீங்கன்னா தேமுதிக ஒரு பர்சோடு நீங்க தான் சொல்றீங்க அதனால இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் அது இன்னைக்கு மக்கள் யார்கிட்ட இருக்காங்க இன்னைக்கு மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு கேப்டனுக்கு ஆதரவு கொடுத்தாங்க அதே போல் ஆதரவு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் மக்கள் இன்னைக்கு அந்நியார் கொடுப்பாங்க நான் நம்புறேன் இன்னைக்கு எல்லா எல்லா பொய் பிரச்சாரம் தாண்டி இன்னைக்கு கேப்டன் கட்சி மேலேயும் மக்கள் நம்புறாங்க நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பொற்கால கட்சியாக தான் யார் சொன்னா போன தேர்தல் நீங்களே பாத்தீங்கன்னா நான் சொல்ல அதிமுக சார்பாக எல்லாருமே சொல்லிருக்காங்க பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் வாக்கு தேமுதிக அதிமுக கூட்டணி பாத்தீங்க அதிமுக சார்பாக விருதுநகர் நானே போட்டி போட்டேன் எவ்வளவு வாக்கு உங்களுக்கும் தெரியும் பெருமையா சொல்ல ஒரு கணக்கு எடுப்பு நான் உங்களுக்கு சொல்றேன் உங்களுக்கே தெரியும் அது தலைமையே பெரிய கட்சி அப்ப இந்த கேள்வி கேட்கணும் இன்னைக்கு வெற்றி வாய்ப்பு எல்லா கட்சியும் ஒரு ஒரு பக்கம் இணையும் போது அது டிவிக்கு இருக்கிற எல்லா கட்சியும் ஒரு பக்கமா சேர்ந்து கூட்டினார்கள் யாராக இருந்தாலும் வெற்றி வாய்ப்பு பெருசா தான் இருக்கும் உங்களுக்கே தெரிய வரும் சரி